நாங்க நூத்தி ஐம்பது ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனவனே உங்களை அடிக்க விட்டு வேடிக்கை பார்ப்போம்னு நினைச்சீங்களா? நாங்க பவுலிங்ல திருப்பி கொடுப்போம்ல. இப்படி வந்து நம்ம இந்தியன் பவுலர்ஸ் கெத்தா சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு நம்ம இந்தியா வேற லெவல் கம்பேக் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடக்கிற டெஸ்ட் மேட்ச்ல நம்ம இந்தியா வந்து டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணோம். கே எல் ராகுலும் எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வாலும் சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போடுவாங்க, ரெண்டு பேரும் நங்கூர மாதிரி நிப்பாங்கன்னு பார்த்தா எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் ஸ்டார்கோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அவர் அவுட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம இந்தியாவுக்கு எவனா ஹெசல்வுட் வந்தாருங்க. வந்த மனுஷன் ஃபர்ஸ்ட் படிக்கல வந்து தூக்குனாரு. அதுக்கப்புறம் நம்மளோட ஒட்டுமொத்த நம்பிக்கையும் கோலி மேலதான் இருந்துச்சு. கோலி எப்படியாவது நம்ம இந்தியா வந்து காப்பாத்தணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல கோலியும் பால் எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆகுது, நான் முன்னாடிலாம் வந்து ஆடுவேன் அப்படின்னு கிரீஸுக்கு முன்னாடிலாம் வந்து விளையாண்டாருங்க. ஆனா அப்படிலாம் விளையாண்டு கூட அவரும் ஹெசல்வுடோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் கே எல் ராகுல் நின்னு விளையாடுவாருன்னு பார்த்தா அவருக்கு தான் அநியாயமா அவுட் கொடுத்து அனுப்பிட்டாங்களே. அதுக்கப்புறம் வந்த துருவ் ஜுரல், வாஷிங்டன் சுந்தர் இவங்களும் ஒரு பக்கம் அவுட் ஆயிட்டாங்க. இதனால எழுவத்தி மூணு ரன்னுக்கே ஆறு விக்கெட் இழந்து நம்ம இந்தியா பயங்கரமா தத்தளிச்சுட்டு இருந்தோம். இந்த ஒரு சுச்சுவேஷனை பார்த்தவொடனே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, அவ்வளவுதான் இன்னைக்கு இந்தியாவோட சோலி முடிஞ்சுச்சு, நூறு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். அப்பதாங்க பண்ட்டும் நிதிஷ் ரெட்டியும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. அதுவும் சும்மா பண்டெல்லாம் பந்தை பயங்கரமா பறக்க விட்டாருங்க. நான் காலை மடக்கி வித்தியாசமாலாம் சாட்டாடுவேன்னு வித்தியாசமா காலை மடக்கிலாம் வந்து சிக்ஸ் அடிச்சாரு. இவரோட ஆட்டத்தை பார்த்து பண்ட் இன்னும் கொஞ்ச நேரம் நின்னா போதும்பா, நம்ம இந்தியா எப்படியும் கம்பேக்கை கொடுத்துடலாம், நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்துடலான்னு ரொம்ப ஆசாசியா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே பண்ட் வந்து கமின்ஸோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்த பும்ரா, ஹர்ஷித் ராணா இவங்களும் வந்து அவுட் ஆயிட்டாங்க. நிதிஷ் ரெட்டியும் நல்லா விளையாண்டுட்டு இருந்தவரு அவரும் கடைசியில அவுட் ஆயிட்டாரு. இதனால நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நூத்தி ஐம்பது ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டோம். இந்த நூத்தி ஐம்பது ரன்னை வச்சு நம்ம இந்தியா என்னப்பா பண்ண போறோம், பவுலிங்ல அப்படி என்ன நீங்க சாதிக்க போறீங்க அப்படிதான் நம்ம மனசுல கேள்வி ஓடிட்டு இருந்துச்சு. ஆனா நம்ம இந்தியன் பவுலர்ஸை பொறுத்த வரைக்கும் நாங்களும் விக்கெட் எடுப்போம், அவங்க எப்படி அடுத்தடுத்து விக்கெட் எடுத்தாங்களோ அதே மாதிரி நாங்களும் ரன்னை கண்ட்ரோல் பண்ணுவோம்னு நம்மளோட பும்ரா ஸ்டார்டிங்லேயே வந்து ஸ்வீனியோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. அதே ஓவர்ல மேனஸ் அவுட் ஆயிருக்க வேண்டியது. ஆனா விராட் கோலி அழகான கேட்சை வந்து மிஸ் பண்ணிட்டாரு. அதனால அந்த விக்கெட்டை எடுக்க முடியாம போயிடுச்சு. ஐயையோ இப்படி கைக்கு வந்த கேட்ச் போயிடுச்சு அப்படின்னு நம்ம வந்து புலம்பிட்டு இருந்தோம். கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்ல விக்கெட் எடுக்கன்னு. அடுத்து பும்ரா வந்து ஒரே ஓவர்ல கவாஜையும் தூக்கி போட்டாரு, ஸ்டீவ் ஸ்மித்தையும் வந்து தூக்கி போட்டாரு. எப்பா என்னதான் பத்தொன்பது ரன்னுக்கு மூணு விக்கெட் போனாலும் ஹெட்டோட விக்கெட் ரொம்ப முக்கியம்ப்பா, ஹெட் எப்படி அடிப்பாரு தெரியும்ல அப்படிதாங்க நம்ம மனசுல என்ன ஓடிட்டு இருந்துச்சு. அப்பதான் ஹெட்டோட விக்கெட்டை ரொம்ப அழகா வந்து ஹர்ஷித் ராணா நான் இருக்கேன்ல விக்கெட் எடுக்க, இவரோட விக்கெட்டை நான் எடுக்கிறேன் அப்படின்னு ஹர்ஷித் ராணா வந்து எடுத்து போட்டாரு. அதுக்கப்புறம் மிச்சல் மார்ஸும் அவுட் ஆயிட்டாருங்க. ஆனா என்னதான் விக்கெட் போனாலும் மேனஸ் இருந்துகிட்டு, எப்பா நான் ரன்னும் எடுக்க மாட்டேன், நான் அவுட் ஆகவும் மாட்டேன், நான் இன்னைக்கு இப்படியே நாளை கடத்த போறேன்னு மனுஷன் நங்கூர மாதிரி நின்று புட்டாருங்க. அவர் நிக்கிறத பார்க்கும்போது எல்லாரும் விராட் கோலியை பார்த்து திட்ட நிலைமை தான் இருந்துச்சு. அப்ப அப்பயே கேட்ச புடிச்சிருக்க கூடாதா, பாரு எப்படி நின்னுட்டு இருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதுதான் சிராஜ் வந்து இப்ப என்ன இவரோட விக்கெட் எடுக்கணும் அவ்வளவுதானே, இவரோட விக்கெட் எடுக்கிறேன் பாருங்க அப்படின்னு அவரோட விக்கெட்டை எடுத்து விட்டாரு. அதுக்கப்புறம் கமின்ஸ் இருக்கிற வரைக்கும் ஒரு பக்கம் பக்கு பக்குன்னு தாங்க வந்துருந்துச்சு. கமின்ஸ் நின்னு என்ன வேணா பண்ணுவாருப்பா, இவரை தூக்கணும் அப்படின்னு தான் நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பும்ரா வந்துகிட்டு நான் விடுவேனா, இத்தனை விக்கெட் எடுத்தேன், கடைசியா ஒரு விக்கெட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு கமின்ஸோட விக்கெட்டை எடுத்தாரு. அதுக்கப்புறம் இன்னைக்கு ஆஸ்திரேலியா நாள் முடிவுல அறுபத்தி ஏழு ரன் வந்து எடுத்திருக்காங்க. நம்ம வந்து ஏழு விக்கெட் எடுத்துட்டோங்க. உண்மையிலே நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த டெஸ்ட் மேட்ச்ல நல்ல ஒரு கம்பேக் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம இந்தியா நினைச்சோம் அப்படின்னா ஈஸியா இந்த டெஸ்ட் மேட்சை வந்து கண்ட்ரோல் எடுத்து வின் பண்ணலாம். ஆனா அதுக்கு ஒரு விஷயம், நாளைக்கு ஃபர்ஸ்ட் வந்தவொடனே ஒரு விஷயத்த பண்ணணுங்க. என்னன்னா அலெக்ஸ் கேரியோட விக்கெட்டை வந்து எடுக்கணும். ஏன்னா இவர் வந்து நின்னு ஒரு சுமாரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. இவரை மட்டும் அப்படியே விளையாட விட்டோம் ரொம்ப கஷ்டமாயிருங்க. அதனால மொத வேலையா நாளைக்கு வந்து இவரை தூக்கணும். இவரை தூக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ரெண்டு விக்கெட்டை ஈஸியா எடுத்து ஆஸ்திரேலியாவை நூறு ரன்னுக்குள்ள ஆல் அவுட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த டெஸ்ட் மேட்சை நம்ம கண்ட்ரோல் எடுக்கணும் அப்படின்னா ஆஸ்திரேலியாவை நூறு ரன்னுக்குள்ள ஆல் அவுட் பண்ணணும். இதை வந்து நம்ம பண்றோமா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவோட பவுலிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.